ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். சாய் இருக்கும்போது பயம் எதற்கு? நம்ம கூடவே சாய் இருக்கார். உங்கள் கூடவே சாய் இருக்கும் பொழுது உங்களுக்கு பயம் எதற்கு? எதற்கும் பயப்படாதீங்க, அவர் இருக்கார். பயம் நம்ம எல்லாருக்கும் இன்றைக்கி ரொம்ப அதிகமாகவே இருக்குது. முக்கியமாக பெண் குழந்தைகளை பெற்றெடுத்த அம்மாக்களுக்கு, அப்பாக்களுக்கும் தான். ஏன்னா இன்றைக்கி உலகம் வந்து அப்படி இருக்குது. முதல்ல நம்ம இந்த பெண் குழந்தைகளுக்காக பிரார்த்தனை செய்துட்டு இந்த பதிவு வந்து ஆரம்பிக்கலாம். ஒவ்வொருத்தரும் மனசில் ஒரு நிமிஷம் நினச்சிக்கோங்க. நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த, சாய் குடும்பமும் கிடையாது, இந்த உலகத்தில் இருக்கும் அனைத்து மக்களும் பாதுகாப்பாக இருக்கணும். முக்கியமாக பெண்களோட பாதுகாப்பு பெரிய கேள்விக்குறியாக இருந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் இந்த டைமில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, குழந்தைங்க ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் நம்ம வந்து கண்ணும் கருத்துமாக வந்து பார்த்துக்குறோம். ஒரு காலகட்டத்தில் அவங்க வந்து ஹையர் எஜுகேஷனுக்காக காலேஜ் அந்த மாதிரிலாம் போகும்போது நம்ம வந்து கொஞ்சம் பயப்படுற மாதிரி தான் இருக்குது. இன்னும் ஒரு சிலர் வந்து ஹாஸ்டல்லலாம் தங்கி படிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்து இருக்காங்க. அப்படிப்பட்ட பெற்றோர்கள் குழந்தைய நினச்சிக்கிட்டே அவங்க செய்கிற வேலையிலையும் கவனம் செலுத்திக்கிட்டு எதிர்கால வாழ்க்கைக்காக அந்த பணம் ஈட்டணும், அதுக்காக வேலை செய்யணும், ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டே இருந்தால் கூட மனதில் ஃபுல்லாக நிம்மதி இல்லை. ஏன்னா ஒரு பக்கத்து வேலையும் கஷ்டமாக இருக்குது, நம்ம வேலை செஞ்சாகணும், பணம் வந்து ரொம்ப இன்றியமையாதது, அதையும் சம்பாரிச்சிக்கிட்டு உடல்நிலையும் வந்து நம்ம கவனிக்க முடியாமல் இருந்துக்கிட்டு இதே டைமில் குழந்தைகளும் வந்து நம்ம ஹாஸ்டலுக்கு அனுப்பிட்டோமே அப்படின்னு பயந்துக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். ஏன்னா இன்றைக்கி எதையும் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஒவ்வொரு செய்திகளையும் நம்ம வந்து செய்தித்தாள்கள் மூலமாகவும் நியூஸ் சேனல் வழியாகவும் டிவி மூலமாகவும் இன்டர்நெட் மூலமாகவும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். பெண்கள் பாதுகாப்பு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஆண் குழந்தைகளுக்கும் அதே மாதிரி தான். எல்லா பெற்றோர்களும் வந்து பயந்துக்கிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை தான் இன்றைய காலகட்டத்தில் வந்து இருந்துக்கிட்டு இருக்கு. அந்த பெண் குழந்தைகள் எல்லாருக்காகவும் இன்றைக்கி வந்து பிரார்த்தனையோடு தான் இந்த பதிவு வந்து தொடங்குகிறோம். நான் பிரார்த்தனை செய்துட்டு தான் அது பேச ஆரம்பிச்சிருக்கேன். நீங்களும் மனசில் வந்து நினச்சிக்கோங்க. பெண் குழந்தைகள் இருக்கிற வீடு, உங்களுக்கு இப்போ இந்த பதிவை கேட்டுட்ருக்க உங்களுக்கு திருமணம் ஆகியிருக்கலாம், திருமணம் ஆகாமல் இருக்கலாம், உங்களுக்கு பெண் குழந்தைகள் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், உங்களோட சகோதரிகள் இருக்கலாம். இந்த மாதிரி யார் இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட வந்து பேசுங்க.
உங்கள் வீட்டில் பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட எல்லாத்தையும் உடச்சி பேசுங்க. எந்த ஒரு தயக்கமும் வேணாம். இந்த சமூகத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு உடச்சி வந்து பேசுங்க. தயக்கம் கொள்ளாதீங்க. இந்த டாபிக்லாம் நம்மளோட பிள்ளைங்கக்கிட்ட வந்து பேசலாமா, அவங்க என்ன நினப்பாங்க அப்போல்லாம் இதை பற்றி யோசிக்காமல் உலகம் இந்த மாதிரி கெட்டு போயிருக்கு. இந்த மாதிரியான சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையில் எந்த நிமிஷம் வேணாலும் நடக்கலாம். அதுக்கு நம்ம வந்து இடம் கொடுத்துடக்கூடாது. அந்த மாதிரியான சூழ்நிலைகள் உருவாக்கி கொடுத்துடக்கூடாது நம்ம. ஏன்னா நம்ம ஒழுங்காக இருந்தால் கூட, அதாவது நம்ம சரியான பாதையில் போயிட்டு இருந்தால் கூட நம்மளை வந்து இந்த உலகம் வந்து நிம்மதியாக வாழ விடாத ஒரு சமூகம் வந்து இருக்க நம்மளை சுற்றி வந்து ஒரு பேய்களாக வந்து திரிஞ்சிக்கிட்டு இருக்கு. பேய்ங்க, பிசாசுங்க, அப்படிப்பட்ட உலகத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இதை சொல்லி புரிய வைங்க உங்களோட குழந்தைகளுக்கு. ஆண் குழந்தைகளுக்கும் தான், பெண் குழந்தைகளுக்கு மட்டும் கிடையாது, ஆண் குழந்தைகளுக்கும் உடச்சி பேசுங்க. எப்படி சமூகத்தில் வந்து ஒழுக்கமாக இருக்கணும், நம்மளை நம்ம எப்படி பாதுகாத்துக்கணும், நல்ல பேர் வாங்குறது ரொம்ப கஷ்டம், கெட்ட பேர் உடனே வாங்கிடலாம், எல்லாத்தையும் சொல்லிக் கொடுங்க. இங்கே திருடுறவன் திருடன் கிடையாது, மாட்டிக்கிறவன் தான் திருடன். அதையும் சொல்லிக் கொடுங்க, எல்லாத்தையும் சொல்லிக் கொடுங்க. உங்கள் உங்கள் வீட்டில் பசங்க ஆண் குழந்தைகள் இருந்தாலும் அவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. நீங்கள் போகிற இடத்துல உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரிலாம் இருப்பாங்க, ஒரு தவறு நடக்க போகுது, இல்லை தவறு அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருந்தால் அந்த இடத்த விட்டு உடனடியாக கிளம்ப சொல்லுங்கள் முடிஞ்ச வரைக்கும். ஏன்னா எதிர்த்து நின்று சண்டை போட்டு நம்ம வந்து ஜெயிக்க முடியாது. இந்த சமூகத்தை வந்து மாற்றுறது வந்து ரொம்ப கஷ்டம் இன்றைக்கி. அவங்க போயிட்டு நல்லது பண்ணுங்கிற பேரில் வந்து புதிதாக எதுவும் பிரச்சனையிலையும் மாட்டிக்காமல் இருக்கணும். அதே டைமில் அங்கே நின்று கூட இருக்கவங்க செய்கிற தவறுகள்னால அந்த பழி பாவத்துக்கு நம்மளும் வந்து ஒரு ஆளாகிடக்கூடாது. எதுவுமே செய்யாமல் வேடிக்கை பார்க்குறவனுக்கு தான் எல்லா பிரச்சனையும் வரும். அதுலேயும் நம்ம வந்து கவனமாக இருக்கணும். அதே டைமில் ஒரு சின்ன ஒரு விஷயந்தான், நம்ம போய் தனியாலாம் வந்து போராட முடியாது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, இப்போ நான் வந்து என்னோடய வாழ்க்கையில் நடந்ததையும் ஒரு சம்பவத்தை வந்து சொல்கிறேன். உங்களுக்கு தெரியும், நான் அடிக்கடி வந்து கோவில் பயணங்கள்லாம் வந்து போவேன். கோவில் பயணங்கள் போகும்போது ஒரு வாட்டி வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். ட்ரெயின் வந்து ஒரு ட்ரெ நான் போக வேண்டிய ட்ரெயின் கிடையாது, வேறு ஒரு ட்ரெயின் வந்து பிளாட்ஃபார்மில் வந்து நிற்கிது. அன்ரிசர்வு கோச் அது. அந்த கோச்சில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு பேர் வந்து அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. உள்ளுக்குள்ளேயும் போக மாட்றாங்க, வெளியேவும் வர மாட்றாங்க. பார்த்தா ஆளை பார்த்தா சந்தேகமாக இருந்தது. அவங்களோட நடவடிக்கை ஒரு மாதிரி இருக்குது. நான் வெளியே இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். கரெக்டாக ஆர்பிஎஃப் அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் வரும்போது அவங்க முகத்தை மறைத்து கொண்டு திரும்பிக்கிறாங்க. நான் வந்து அவங்கள போயிட்டு என்ன ஏதுன்னு விசாரிக்க முடியாது. அந்த மாதிரி ஏதாவது பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து பிரச்சனையும் வரும், நம்மளோட அதுங்க போய் நம்ம சண்டையும் போட முடியாது, யார் என்னன்னு கேட்கவும் முடியாது. நான் நேராக ஒரு ஆர்பிஎஃப் அதிகாரியை போய் பார்த்து, அங்கே ரெண்டு பேர் நின்றுக்கிட்டு இருக்காங்க சார், கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் போய் செக் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா அன்ரிசர்வ் கோச் இருக்குது, பக்கத்துலேயே லேடிஸ் கோச்சும் இருக்குது சார், கொஞ்சம் செக் பண்ணுங்கள் சார் அப்படின்னு அவங்க வந்து சொன்னேன். அவங்க நீங்கள் யார் என்ன ஏதுன்னு கேள்வி கேட்டாங்க. இல்லை சார், நான் வேறு ஒரு ட்ரெயினுக்காக நின்றுக்கிட்டு இருக்கேன், பார்க்கும்போது சந்தேகமாக இருக்குது, கொஞ்சம் செக் பண்ணுங்க சார், ஏதோ மனசில் பட்டுச்சு சொன்னேன் சார்னு சொல்லிவிட்டு நான் வந்து விலகிக்கிட்டேன். நம்ம வந்து கூட போனோம் அப்படின்னா நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தின் மூலமாக நம்மளால் முடிஞ்ச ஒரு அது சேவைன்னு சொல்கிறதா, ஒரு என்ன சொல்கிறது, ஏதோ ஒன்று இந்த சமூகத்துக்கு நம்ம ஏதோ ஒன்று பண்ணுறோம். அவங்க போய் செக் பண்ணாங்க, ஐடி கார்டெலாம் வந்து வாங்கினாங்க. வாங்கிட்டு எதுக்கு இங்கே தேவையில்லாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க அது இதுன்னு என்கொயரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் அந்த இடத்த விட்டு கிளம்பி வந்துட்டேன், வேறு இடத்துல போய் நின்றுட்டேன். அதான் இந்த மாதிரி கூட நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக நம்ம வந்து கொஞ்சம் பொறுப்பாக இருந்துக்கலாம். அந்த மாதிரி வந்து பொறுப்பாக இருங்க போதும். மற்றபடி இந்த சமூகத்துக்காக போராடுறேன் அது இதுன்னு சொல்லிட்டு இறங்கி இறங்கவும் முடியாது, தனியாளாக எதையும் நம்ம சரி திருத்தவும் முடியாது. நம்மளை நம்ம தான் பாதுகாத்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் சமூகத்துக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை வந்து செய்யணும், அவ்வளோதான். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வரேன்னு. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இப்போ தான் டைம் பார்க்குறேன், ஏழு நிமிஷத்துக்கு மேலே போயிடுச்சு. இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் சொல்ல முடியலை. ஏன்னா இன்றைக்கி உலகம் வந்து அப்படி போயிட்டுருக்கு. பற்றி பேசுகிறோன்னா பேசிக்கிட்டே போகலாம். தயவு செய்து எல்லோரும் பத்திரமா இருங்க. பெண் குழந்தைகள் வைத்திருக்கவங்க வீட்டில் தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்கள் குழந்தைங்கக்கிட்ட எப்போதும் கண்டிப்பாக நடந்துக்காதீங்க. கொஞ்சம் அவங்களுக்கு வந்து ஸ்பேஸ் கொடுத்து அவங்கள்ட்ட வந்து பேசுங்க. நீங்கள் வந்து பாதுகாப்பாக வச்சுக்கோங்க உங்களோட பெண் குழந்தைகளை. ஒரு வேளை வெளியே அனுப்புகிற மாதிரி சூழ்நிலைகள் வரும்பொழுது அவங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து வந்து அனுப்புங்க. எதாக இருந்தாலும் உங்கள்கிட்ட மறைக்காமல் அவங்க வந்து பகிர்ந்துக்கணும், ஷேர் பண்ணணும். அந்த அளவுக்கு அவங்க கூட கொஞ்சம் க்ளோஸாக இருங்க, அதான் நல்லது. அதே மாதிரி இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க பெண் குழந்தைகளுக்கும் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். ஒருவேளை உங்கள் அம்மா அப்பாவோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்க இந்த மாதிரி உங்கள் கூட க்ளோஸாக இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவும் தயவு செஞ்சு நெகட்டிவாக திங்க் பண்ணாதீங்க. உங்களோட பாதுகாப்புக்காக தான் ஒரு சில விஷயங்களில் வந்து அவங்க வந்து கண்டிப்பாக வந்து நடந்துக்குவாங்க. வெளியே உங்களை பாதுகாப்பது அவங்களுக்கு பெற்றோர்களை தவிர வேறு யாரும் வந்து உங்களை வந்து பாதுகாக்க மாட்டாங்க. அதை நல்லா வந்து புரிஞ்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கும்போது சந்தோஷமாக நீங்கள் வந்து இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வுகள் இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா உங்களோட பெற்றவங்க தான் முன்னாடி வந்து நிற்பாங்க. அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது, தப்பாக நடந்தாலும் சரியாக நடந்தாலும் நீங்கள் வந்து முதல்ல உங்களோட பெற்றோர்கள்ட்ட போய்ட்டு ஷேர் பண்ணிடுங்க. அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க அவங்க என்ன நினப்பாங்க அப்படிங்கிற அந்த ஒரு இதே வேணாம். ஏன்னா எல்லா பெ ஒரு சில வீட்டில் தான் பார்ப்போம், ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக வந்து பழகுவாங்க. நம்ம அம்மா அப்பா நம்ம வீட்டில் நம்ம கூட வந்து ஃப்ரெண்ட்லியாக இல்லை, நம்ம இந்த மாதிரி பிரச்சனைலாம் அவங்கள்ட்ட போய் சொன்னோன்னா அவங்க நம்மளை தான் திட்டுவாங்க அப்படிலாம் நினச்சிக்காதீங்க. அவங்க திட்டுனாலும் பரவாயில்ல, என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அவங்கக்கிட்ட ஏதாவது வெளியே தவறாக நடக்குது, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வர மாதிரி இருக்குன்னா தயவு செய்து உங்களோட பெற்றோர்கள்ட்ட உடனடியாக தெரியப்படுத்துங்க. யாரையும் எதற்காகவும் நம்பாதீங்க. உங்களை பெற்றவங்களை தவிர வேறு யாரையும் இந்த உலகத்தில் நம்பாதீங்க. பெண் குழந்தைகள் இந்த பதிவை கேட்டுட்டு இருந்தீங்கன்னா தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, இந்த உலகம் நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. எப்போ வேணால் எங்கே வேணால் என்ன வேணால் நடக்கும். ஒரு நிமிஷம் தானே, நம்ம எப்பொழுதும் இருக்கிற இடம் தானே, இங்கே என்ன நடக்க போகுதுன்னு இருக்காதீங்க. எல்லா இடத்துலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்க. பயத்தோடு இருக்கிறதுங்கிறது வேறு, எச்சரிக்கையோடு இருப்பதுங்கிறது வந்து வேறு. அதற்காக பயந்து பயந்து உங்களோட வாழ்க்கையும் வெற்ற வேணாம். அதே நேரத்தில் எதையும் யோசிக்காமல் ஒரு இடத்துக்கு போகவும் போகாதீங்க. எதாக இருந்தாலும் யோசித்து செய்யுங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். சரி, இன்றைக்கி பதிவு வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு இந்த டாபிக் பேசிய. ஆனால் இது பேசி ஆகணுங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்து வந்தது, அதனால் பேசிட்டேன். யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம். எப்போதும் போல் நம்பிக்கையோடு இருப்போம். தேவையில்லாத பயம் வேணாம். பாபா நம்ம கூடயே இருக்கார். நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் எப்பொழுதும் அவர் துணையாக இருப்பார். எதற்காகவும் கவலைப்படாதீங்க, எல்லாமே சரியாக தான் நடக்கும். கடைசி கட்டத்தில் கூட பாபா நம்மளை கை கொடுத்து காப்பாற்றுவார். எதற்காகவும் கவலைப்படாமல் தைரியமாக இருங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.